மறைச்சிட்டு, அந்த உண்மையை மறைச்சு ஏமாத்திட்டு இவங்க அதை சாப்பிட்டதுனால அவங்க பாவக்கண்கள் திறந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்து நிர்வாணின்னு சொல்லி அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாம இருந்தது. மகிமையான சரீரத்தால அவங்க வந்து மூடப்பட்டிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பறவைகள், பிராணிகள், அதாவது மிருகங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ட்ரெஸ் போட்டிருக்கா, ஆனா அதுல வந்து அசிங்கமா ஏதாவது தெரியுதா? ஒண்ணும் தெரியல. அதோடைய மகிமையால அது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நமக்கும் அதே மாதிரிதான் மகிமையானால உருவாக்கப்பட்ட அந்த சரீரத்தை நம்ம அந்த நாளிலே என்ன பண்ணிட்டாங்க, ஏவாள் இந்த கனி சாப்பிட்டதுனால அந்த மகிமையின் சரீரம் அவங்கள விட்டு போயிடுச்சு. மகிமையின் சரீரம் இழந்துட்டு அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு பாவக்கண்கள் திறக்குது. அந்த நிர்வாணின்னு உடனே பயம் வருது. அவங்க தேவனாகிய கர்த்தர் வர்ற நேரத்துல அந்த சன்னதியை விட்டு அவங்க விலகி மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சாங்கன்னு வருது. பயந்து வெக்கப்பட்டு.